பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டம் தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறார் என்று சொல்கிறீர்கள் அவர் அப்படி சொல்லுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது ஏனென்று சொன்னால் இந்த போதை பொருளுடைய ஊற்றுக்கண்ணே எங்கே இருக்கிறது என்று சொன்னால் குஜராத்தில் தான் இருக்கிறது குஜராத்தை ஆட்சி செய்கின்றவர்கள் யார் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டு காலமாக பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது அந்த மாநில மாநிலத்திற்கு தான் ஆப்கானிஸ்தானத்திலிருந்து எராயின் வருகிறது மெத்தமீன் வருகிறது சரஸ் வருகிறது ஆப்கானிஸ்தான் வருகிறது பாகிஸ்தானிலிருந்து வருகிறது ஈரானிலிருந்து வருகிறது அங்கு தான் பிரிக்கப்படுகிறது அங்கு தான் மாஃபியா கூட்டம் இருக்கிறது அதோடு மட்டும் ஒரு உண்மை சொல்ல விரும்புகிறேன் இந்த ஏராயினை பதப்படுத்தக்கூடிய அழகுகள் உற்பத்தி அழகுகள் இந்தியாவிலேயே குஜராத்தில் தான் காளான்கள் போல முளைத்து கொண்டு அந்த அந்த ஏராயனை பதப்படுத்தி விற்பதற்காக அங்கே சிறு சிறு தொழிற்சாலைகள் இருக்கிறது இதையெல்லாம் மறந்துவிட்டு திரு அண்ணாமலை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் தான் இதை உள்ளே நுழைந்தால் அவளுக்கு அடிக்கும் அவளுக்கு அடிக்கும் இப்பொழுது கூட அந்த கான்ட்லா போர்ட் அதோடு மட்டுமல்ல நம்முடைய அதானி போர்ட் மூணு மெட்ரிக் டன் போதைப் பொருள் ஏராயின் மெத்தன் பிடித்து அதனுடைய உலக மதிப்பு எவ்வளோ தெரியுமா இருபத்தி ஓராயிரம் கோடி ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை இருபத்தி ஓராயிரம் கோடி இப்படி அந்த மாநிலத்தில் போதைப் பொருள்கள் அங்கிருந்து தான் மற்ற மாநிலங்களுக்கு கிடக்கிறது ஒரு சர்வே சொல்லுகிறது என்ன என்று சொன்னால் குஜராத்திலும் இமாச்சல பிரதேசம் தான் போதைப் பொருள் உட்கொண்டு இறக்கின்றவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று இந்த ஆண்டு ரெண்டு மாநிலத்தினுடைய சர்வே சொல்லிக் கொண்டிருக்கிறது முதலில் அவர்கள் அவர்களுடைய முதுகிலே இருக்கின்ற அழுக்கை எடுக்க சொல்லுங்கள் சும்மா உங்ககிட்ட பிரஸ் கிடச்சிட்டா எதையாவது இருக்காரு அவர் இதை சொல்ல சொல்லு இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்கள் இன்னொன்று சொல்கிறேன் அவர் ஏற்கனவே திராவிட கட்சிகள் இந்த நாட்டை சீரழித்து விட்டுன்னு சொல்கிறார் இருபத்தஞ்சி வருஷமாக முதலமைச்சராக இருந்த குஜராத் மாநிலத்தில் கல்வியினுடைய ரேட் என்னன்னு கேளுங்க அவர் கேளுங்கள் சும்மா இதை பேசிட்டு போவார் தமிழ்நாட்டுடைய உயர்கல்வி படிக்கிறதுக்கு ஐம்பத்தி நாலு பர்சன் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்டு குஜராத்தில் எவ்வளோ தெரியுமா முப்பத்தி நாலு பர்சன்ட்டு வளர்ந்த மாநிலம்னு சொல்கிறாங்க இப்போ வளர்ந்த மாநிலம் இன்னொன்று எத்தனை மெடிக்கல் காலேஜ் அவர் கொண்டு வந்திருக்காரு குஜராத்தில் பிரைம் மினிஸ்ட் பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு இருக்கிற ப்ரைம் மினிஸ்டர் நேற்று சீப் மினிஸ்டர் இருந்தார் தொண்ணூத்தஞ்சுலேருந்து இருக்கார் அவர் எத்தனை மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்திருக்காரு நாங்கள் எத்தனை மெடிக்கல் காலேஜ் கொண்டு வக்கோம் இங்கே வந்து எங்களுடைய பொதுச்செயலாளர் வந்த பின்னாடி முதலமைச்சா இருக்கும்போது பதினோரு மெடிக்கல் காலேஜ் அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு மெடிக்கல் பதினாறு மெடிக்கல் காலேஜ் இந்த பத்து வருஷத்தில் கொண்டு வந்துருக்குறோம் குஜராத்தில் இவங்க எத்தனை கொண்டு வந்தாங்க ப்ரைவேட் காலேஜ் தான் ரெண்டு காலேஜ் வந்திருக்குது இது மாதிரி எதுவுமே செய்யாமல் மயக்கி கிடைச்சிட்டா அடாவடியாக பேச்சிட்டு மக்களை ஏமாற்ற நினைக்கிறாங்க இது